Hello friends, welcome back to my channel. Psycho ட்ராமால next பார்ட்ல என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாமா? நம்மளோட தாரா சூரஜை தேடி அந்த மந்திரவாதி இருக்கிற குகைக்குள்ளேயே போயிடுவா. உடனே அந்த மந்திரவாதிகிட்ட கேட்குறா, இந்த பாருங்க இங்க வந்து ஒரு ஆள் வந்தாரு, அவரை பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கா. ஓ அந்த பையனா, அவனை நான் பார்த்தனே அப்படின்னு சொல்ல, என்ன பாத்தீங்களா, அவன் எங்க இருக்கான்னு சொல்லுங்க, நான் அவனை உடனே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இவ பேசிட்டு இருக்கா. அது சரி, நான் கண்டிப்பா வந்து அவன் எங்க இருக்கான்னு சொல்றேன், அதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட ஒண்ணு மண்ணா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவளை நெருங்கி வந்து அவகிட்ட ரொம்ப தப்பா பேசுறான். இதை கேட்ட உடனே தாராக்கு ரொம்ப கோவம் வருது. எவ்வளவு திமிரு இருந்தா அப்படி சொல்லுவ, இந்த பாரு என் கழுத்துல தாலி இருக்கு, நான் இன்னொருத்தவரோட மனைவி, அப்படி இருக்கும்போது ஒரு சாமியாரா இருந்துட்டு நீ எப்படி இப்படிலாம் சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கத்துறா. பெரிய தாலி, இந்த தாலி வந்து தான் உன்னை இங்க காப்பாத்த போதா, இப்ப இந்த இடத்துல நீயும் நானும் மட்டும் தான் இருக்கோம், உன்னை யாராலையும் என்கிட்ட காப்பாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் நெருங்கி போறான். உடனே நம்ம தாராக்கு ரொம்ப கோவம் வந்தது. எங்கேருந்து தான் அந்த தைரியம் வந்துச்சுன்னு தெரியல. உடனே அவளோட தாலி எல்லாத்தையுமே கலட்டி அதை ஆயுதமா பயன்படுத்தி அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்குறா. அதுக்கப்புறம் அந்த மந்திரவாதி பயந்துகிட்டு, என்னை விட்டுருமா, நீ தான் ஜெயிச்சிட்ட, உன்னோட தாலி புனிதமானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனே வந்து மன்னிப்பு கேட்டுடுறான். அதோட அந்த பயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுவா. ஆஹ் இங்க வந்து சூரஜ் வந்து கத்திட்டே இருக்கா, தாரா என்ன பாரு, காப்பாத்து காப்பாத்துன்னு. ஆனா அவ வந்து அவனை கவனிக்காம போயிருப்பான். உடனே அவன் அந்த பாட்டில தள்ளி விட்டு கஷ்டப்பட்டு அதுல இருந்து வெளியே வந்துருவான். உடனே இந்த மந்திரவாதியை பார்த்து, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி எல்லாம் பண்ணுவ, உன்னை நம்பி வந்த என்ன வந்து இந்த மாதிரி பாட்டில் அடைச்சிட்டியே, நீ எல்லாம் மனுஷனா, உன்னை நான் கண்டிப்பா சும்மா விட மாட்டேன், என்ன மாதிரி எத்தனையோ அப்பாவி ஆத்மாக்களை இப்படித்தானே நீ பாட்டில் அடைச்சு வச்சிருக்க, அவங்க எல்லாத்தையும் நான் வந்து வெளில வந்து விட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாட்டிலையும் அடிச்சு நொறுக்கி எல்லா ஆத்மாவையுமே வெளியில விட்டுறான். இதை பார்த்துட்டு அந்த மந்திரவாதி கத்துறான், இப்படி பண்ணாத, நீ பெரிய தப்பு பண்ற அப்படின்னு சொல்லிட்டு, நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கத்திட்டு அந்த இடத்த விட்டு சூரஜ் போயிடுறான். இந்த மந்திரவாதிக்கு பயங்கர கோவம் வருது. இது கண்டிப்பா உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பா பழி வாங்குவேன், நான் திரும்ப வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வேகமா கத்திட்டு இருக்கான். இங்க வந்து தாராக்கு சைக்கோ பையன் போன் பண்ணிட்டே இருப்பான். ஆனா கால் போகாது. ஐயோ இவர் வேற கால் பண்றாரே, ஆனா இந்த காட்டுக்கு நடுவுல சிக்னலே இல்லையே, ஏதாவது நினைச்சுக்க போறாரு சொல்லிட்டு அவளும் வந்து அந்த கால் அட்டன் பண்ணி பேசுறா. என்னாச்சு, எவ்வளவு நேரம் கால் பண்ணிட்டு இருக்க, எடுக்கவே மாட்டேன், என்ன பண்ணிட்டு இருக்க, யார் கூட இருக்க அப்படின்னு தப்பா பேசுறான். இந்த பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி தான் நான் சூரஜ் தேடி தான் வந்தேன், நீங்க தயவு செஞ்சு பொறுமையா இருங்க, நான் அவனை கூப்பிட்டு வரேன் அப்படி இப்படின்னு இவ சமாதானப்படுத்தி பேசிட்டு இருக்கான். நீ அவன் இல்லாம இந்த வீட்டுக்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வார்னிங் பண்ணிட்டு வச்சிருவான். இவ என்னடா பண்றதுன்னு அழுதுட்டு திரும்பும் போது அங்க சூரஜ் இருப்பான். உடனே அவ அழுதுட்டு சொல்லுவான், இந்த பாரு சூரஜ், இப்ப என்ன எனக்கு பண்றதுன்னே எனக்கு தெரியல, அவர் என்னன்னா உன்னை வந்து அங்க கூட்டு வரணுங்கிறாரு, நீ மட்டும் அங்க போனீன்னா அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாகும், இப்ப என்னதான் பண்றது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவ புலம்பி அழுதுட்டு இருப்பா. நீ ஒண்ணும் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி வீட்டுக்கு கூட்டு போயிடுவான். இங்க வந்து அவங்க ரெண்டு பேருக்காகவுமே சைக்கோ பையன் வெயிட் பண்ணிட்டு இருப்பான். உடனே சைக்கோ பையன் தாராட்ட போய் கேட்டுட்டு இருக்கா, என்னாச்சு, அவன் வந்தானா, அவனை கண்டுபிடிச்சியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது இங்க சூரஜ் வந்து பதில் சொல்றான், சார் நீங்க சொன்ன மாதிரி அவனோட ஃபுல் டீட்டெயிலையுமே நான் கலெக்ட் பண்ணிட்டேன், இப்பதான் அவன் ஊருக்கு நான் போய் பார்த்துட்டு வரேன், அவன் வந்து செத்து பல வருஷம் ஆகுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்ன உடனே அங்க இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. முக்கியமா தாராக்கு.
என்னடா அது, இவன் தான் உயிரோட இருக்கானே, எதுக்கு செத்துட்டேன்னு பொய் சொல்றான், பைத்தியமாவன் அப்படிங்கிற மாதிரியே பாத்துட்டு இருக்கா. உடனே இதை கேட்ட சைக்கோ பையனுக்கு செம்ம ஹாப்பி. என்ன சொல்ற, அவன் செத்துட்டானா, சூரஜ் இந்த உலகத்தை விட்டு போயிட்டான், எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, தாரா வா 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 அப்படின்னு சொல்லிட்டு அவளை அப்படியே சுத்தி சுத்தி டான்ஸ் எல்லாம் பண்ணி ரொம்ப ஹாப்பியா இருக்கான். நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல கல்யாணம் ஆனதுல இருந்து அந்த சூரஜ் தான் நடுவுல இருந்தான், அதுதான் நம்ம ரெண்டு பேருக்கும் பெரிய வந்து சண்டைக்கெல்லாம் காரணமா இருந்துச்சு. இப்ப அந்த சூரஜ் இந்த உலகத்தை விட்டே போயிட்டான், இனிமே நம்ம ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு தாரா. ஆனா இந்த விஷயத்த நானே வந்து என் கண்ணு படையும் காது படையும் கேட்கணும், அதனால அந்த ஊருக்கு நம்ம மூணு பேர் போறோம், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து கார்ல போறாங்க. ஆனா வந்து இங்க தாராக்கு பயமா இருக்கு, இவன் வேற வந்து இப்படி சொல்லிட்டானே, அந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாருமே வந்து சூரஜை பார்த்துட்டு ஏதாவது சொன்னாங்கன்னா என்ன பண்றது, இது இவன் சொன்னதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சா இவர் ரொம்ப கோவப்படுவாரே அப்படின்னு சொல்லிட்டு இவ பயந்துகிட்டே போவான். உடனே வந்து காரை வந்து அவனோட வீட்டுக்கு வாசல்லையே ஸ்டாப் பண்ணிடுவான். உடனே வந்து சொல்லுவான், சார் எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். சரி சொல்லிட்டு சைக்கோ பையனும் தாரா ரெண்டு பேரும் சூரஜோட வீட்டுக்கே போயிடுவாங்க. அந்த வீடெல்லாம் அப்படியே எரிஞ்சு ஒரு மாதிரியா இருக்கும். பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட விசாரிக்கிறாங்க, ஆமா இந்த வீட்டுல வந்து யாரு இருந்தா அப்படின்னு கேட்க, இந்த வீட்டுல வந்து சூரஜ் அப்புறம் அவங்களோட அம்மா ரெண்டு பேரும் தான் இருந்துட்டு இருந்தாங்க. பாவம் அந்த பையன் ரொம்ப நல்லவன் தான், ஆனா சின்ன வயசுலயே இறந்து போயிட்டான், அந்த சோகம் தாங்க முடியாம அவங்க அம்மாவும் இறந்து போயிட்டாங்க, ரொம்ப பாவப்பட்ட குடும்பம்ப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் போறாங்க. இதை கேட்ட தாராக்கு பயங்கர சாக்கு, என்னடா அது இப்படிலாம் சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. ஆஹ் உடனே வந்து அந்த வீட்டு உள்ளாக்க போய் பாக்குறா. அங்க வந்து பழைய விஷயம் எல்லாம் அவளுக்கு ஞாபகம் வருது. சூரஜ் அவ லவ் பண்ணும் போது அவ வீட்டுக்கு போகும்போது ஆஹ் அந்த சிமெண்ட் புதுசா அவன் வீடு கட்டிட்டு இருந்திருப்பான் நம்மளோட சூரஜ். சோ அதனால அந்த சிமெண்ட்ல வந்து காலெல்லாம் வச்சு ரொம்ப ஹாப்பியா இருந்திருப்பா. அந்த மூமெண்ட்லாம் நினைச்சு பார்த்துட்டு அப்படியே அழுதுட்டு இருக்கா. இதை பார்த்து சைக்கோ பைய டக்குன்னு வந்து அவளோட கண்ணீரை வந்து அவளோட கையில வாங்குறா. என்னமா தாரா, உன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இந்த உலகத்தை விட்டே போயிட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா இருக்கா, அதான் நான் இருக்கல்ல, வா வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து அழைச்சு கூட்டு போறான். ஆனா தாராக்கு மனசே சரியில்லை, ரொம்ப வருத்தப்பட்டுட்டு தான் போறான். ஆனா இந்த விஷயத்த வந்து கண்டிப்பா சூரஜ் நம்ம பேசியே ஆகணுமே அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டே இருப்பா போல. உடனே வந்து சொல்றா, இந்த பாருங்க எனக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஜுரம் வர மாதிரி இருக்கு, நான் வந்து மெடிக்கல்ல போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு வரேங்க அப்படின்னு சொல்றா. ஓகே நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அனுப்பி வைக்கிறான். சூரஜையும் தொடக்கி அனுப்பி வைக்கிறான். அப்ப அவங்க ரெண்டு பேரும் போகும்போது உடனே வந்து அவ பேசிட்டு இருக்கா, என்ன சூரஜ் என்ன நடந்துட்டு இருக்கு, உன் ஊருக்கு போனா உன் வீட்டுல உன் பக்கத்துல உள்ளவங்களே உன்னை பத்தி எப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க, நீ செத்துட்டேன்னு சொல்றாங்க, நீ உயிரோட தானே இருக்க, எப்படி இதெல்லாம் வந்து அவங்க சொல்றாங்க, நீ தான் அவங்க எல்லாரையும் இப்படிலாம் சொல்ல வச்சியா, என்ன நடக்குது இங்க, எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இவ புலம்பிட்டு இருக்கா. இந்த பாரு தாரா, நான் என்ன பண்ணாலும் கரெக்டா தான் இருக்கும், உன்னோட லைஃபுக்கு வந்து எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியும், நான் செத்துட்டேன்னு சொன்னாதான் உன் புருஷன் உன்னை நல்லா வச்சுப்பாரு, அதனால தான் நான் இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு இங்க பேசிட்டு இருப்பாங்க. அதே சமயம் இங்க சைக்கோ பையில காட்டுவாங்க.
அவன் வந்து தண்ணி குடிக்கலான்னு பார்ப்பான். ஆனா பாட்டில்ல தண்ணியே இருக்காது. சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போவான். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன நடக்குது இங்க, ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ரவி போய் தண்ணி வாங்கிட்டு வா போ எனக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறா. சரி சார் சொல்லிட்டு அவனும் போய் தண்ணி வாங்கிட்டு இருக்கான். உடனே தாரா பக்கத்துல வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன், அவனை விட்டு நீ விலகியே இருக்குன்னு சொல்லியிருக்கேன், அவன்கிட்ட என்ன பேச்சு உனக்கு, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சு கூட்டு வந்துடுவான். உடனே சூரஜ் தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வந்து இந்தாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பான். உடனே வந்து காரை வந்து அப்படி உதப்பான். உனக்கு எவ்வளவு திமிரு, அன்னைக்கு உனக்கு அடி ஞாபகம் இல்லையா, அன்னைக்கு சாட்டையால அடிச்சு நீ திருந்த மாட்டியா, என் பொண்டாட்டிட்டு இருந்து நீ விலகியே இரு, அவளை நீ நெருங்க கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கல அப்படின்னு சொல்லி, சார் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை, நான் வந்து உங்களை பத்தி தான் சார் பேசிட்டு இருந்தேன், தப்பாலாம் நான் எதுவும் பேசல சார், அவங்க பக்கத்துலயே நான் நெருங்க மாட்டேன், வாங்க சார் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாத்திட்டு அவனை வந்து அங்கிருந்து அழைச்சிட்டு போயிடுறான். அதோட எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. நம்ம சூரஜ் மட்டும் வாசல்லேயே நின்னுட்டு அப்படியே கதறி கதறி அழுறான். அவன் செத்தது, அவன் எப்படி செத்தாங்கிறது, அப்புறம் அங்க வந்து தான் செத்துட்டேங்கிற உண்மையை வந்து தாராட்ட சொன்னோன்னா அவ அதிர்ச்சியானது. ஆஹ் தாராவும் சூரஜும் எப்படிலாம் ஹாப்பியா இருந்தாங்க எல்லா மூமெண்ட்டையும் நினைச்சு பார்த்து ரொம்ப அழுதுட்டு இருக்கான். பாவமா இருக்கு. அப்படியே வந்து இங்க வந்து சைக்கோ பையலும் தாரா உள்ளாக்க போனோடனே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கேக்குறாங்க, என்னப்பாச்சு நீ போனியே, இதெல்லாம் உண்மைதானே அப்படின்னு கேட்க, ஆமாமா உண்மைதான், அந்த சூரஜ் இந்த உலகத்தை விட்டே போயிட்டான், எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குமா, இப்பதான் எனக்கு மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிச்சு, இவ்வளவு நாள் எனக்கு அப்படியே பைத்தியம் முடிக்கிற மாதிரி இருந்துச்சு, என்னோட பொண்டாட்டியோட காதலன் இந்த உலகத்துல இருக்கானே, அவனை ஏதாவது பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், ஆனா அவனே இந்த உலகத்தை விட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப ஹாப்பியா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். உடனே வந்து அங்க பூஜைக்காக பூவெல்லாம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் தூக்கி தாரா மேல போட்டு I love you D பொண்டாட்டி, உன்னை வந்து எனக்கு இவ்வளவு பிடிச்சிருக்கு தெரியுமா, நம்ம லைஃப்ல இந்த பீடை இந்த உலகத்தை விட்டே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா பேசிட்டு இப்பதான் ஆப்பு வைக்கிறான். உடனே சொல்றான், இந்த பாரு அந்த சூரஜ் தான் இந்த உலகத்தை விட்டே போயிட்டானே, அவன் என்னதான் இருந்தாலும் உன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இல்லையா, அவனுக்கு வந்து நம்ம இறுதி சடங்குலாம் பண்ணணும்ல, நம்ம நாளைக்கே போய் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயே நம்மளோட தாராக்கு பயங்கர ஷாக் ஆகுது. அந்த இடத்துக்கு நம்மளோட சூரஜ் வந்துடுறான். அவனும் என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி பாக்குறான். ஏன் தாரா ஷாக் ஆனா அப்படின்னா, அவளை பொறுத்த வரைக்குமே சூரஜ் உயிரோட அவ பக்கத்துலதான் நிக்கிறான், அவனுக்கு போய் எப்படி வந்து இறுதி சடங்கு செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து பயந்துட்டு இருப்பா. இன்னொன்னு பக்கம் சூரஜ் வந்து ஏன் ஷாக் ஆறான் அப்படின்னா, அவன் ஏற்கனவே வந்து இறந்துட்டான், அவன் ஆத்மா உருவத்துலதான் இங்க இருக்கான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு இறுதி சடங்கு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவனோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும், அப்ப இந்த உலகத்தை விட்டே அவன் வந்து போயிடுவான்ல. சோ தாரா பக்கத்துல அவனால இருக்க முடியாது, அதனாலதான் இவன் ஷாக் ஆவான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்லியே ஆகணும், யாருமே வந்து பழைய மாதிரி இந்த டிராமாக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டீங்க, லைக்கும் போட மாட்டீங்க, வியூஸும் நல்லாவே போக மாட்டேது. நான் டெய்லியும் தான் இந்த drama போட்டுட்டு இருக்கேன், அப்படி இருந்தும் யாருமே சப்போர்ட் பண்ணாததுனால எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நீங்க இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணல அப்படின்னா நான் டெய்லி போடுறதையே ஸ்டாப் பண்ணிடுவேன், வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி தான் போடுவேன். ஸோ அதனால உங்களுக்கு டெய்லி இந்த drama பார்க்கணும்னா கண்டிப்பா நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you friends.